மழைக்காலங்களில் சீரான மின்சாரம் வழங்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின் பாதைகள் கண்காணிப்பு மற்றும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரக்கோணம் நகரத்தில் நடைபெற்ற மின் பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டத்தில் கோட்ட செயற்பொறியாளர் சரவணன் தகவல். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தனியார் திருமண மண்டபத்தில் மின்சார பாதுகாப்பு குறித்தும் அதனை கையாளும் முறை குறித்தும் மின்வாரிய ஊழியர்கள் இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு கூட்டம் மின்வாரியத்துறை அரக்கோணம் கோட்ட செயற்பொறியாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மின்வாரியத்துறை முன்னாள் பொறியாளர் தேவராஜ் கலந்து கொண்டு ஊழியர்கள் பணியில் ஈடுபடும் போது பாதுகாப்பாக மின் சாதனங்களை கையாளும் முறை குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மின்வாரிய அரக்கோணம் கோட்ட செயற் பொறியாளர் சரவணன் பேசுகையில், மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு சீரான மின்சாரம் வழங்கும் வகையில் மின் பாதைகளை கண்காணிக்கும் மற்றும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இக்கூட்டத்தில் அரக்கோணம் நகரம் தெற்கு, தக்கோலம் மற்றும் பள்ளூர் உதவி செயற் பொறியாளர்கள் புனிதா, லதா, அனுராதா, சரவணன் உட்பட அனைத்து நிலைய மின்வாரிய ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
ஐம்பது நூறு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், அவ்வளோ லோடு அங்கே இருக்கும். அதனால லோ வந்தால் நீங்க திட்டம் அப்படியே விட்டுட்டு நீங்க இமீடியட்டா எஸ்எஸ் போஸ்ட் சொல்லி ட்ரிப் பண்ண சொல்லி தெரியும். இதை கொஞ்சம் கவனம் வச்சு பண்ணுங்க. இந்த மாதிரி தீ காயத்தோட ஒரு தீ சார், என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க? முதல்ல அவரை தரைமட்டமாக படுக்க வைக்கணும், காற்றோட்டமான இடத்துல கொண்டு வரணும். அப்புறமா சார் இந்த பத்தை பார்த்தீங்களா, இந்த இவரே பார்த்துங்க, இவர் உயிரோடு இருக்காருன்னு வச்சுங்க. இந்த தீ காயத்தோட இருக்காரு இல்லையா, இவருக்கு என்ன ஃபர்ஸ்ட் எய்ட்? இந்த மாதிரி தீ காயத்தோட ஒரு தீ சார், என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க? முதல்ல அவரை தரைமட்டமாக படுக்க வைக்கணும், காற்றோட்டமான இடத்துல கொண்டு வரணும். அப்புறமா சார் இந்த பத்தை பார்த்தீங்களா?